Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, கணவன் மனைவி புரிதல். மகனுக்கு மனைவியோட வாழ பிடிக்கல, அதை நாசுக்காக அவங்க அம்மா எப்படி புரிய வைக்கிறாங்கங்கிறது தான் இந்த கதை. இந்த பையனுக்கே தன்னோட அப்பா அம்மாவோட அன்பை பார்த்து அப்படி திகைச்சு போய் நிற்கிறாரு. என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? கணவன் மனைவி புரிதல். அழைப்பு மணியின் ஓசையை கேட்டு கதவை திறந்தவர் திகைத்தார். வசந்த், வா வா, என்ன இது, வரேன்னு ஃபோனில் கூட சொல்லாமல்? நந்தினி வரலையா? இல்லப்பா, புறப்பட்டு வரணும்னு தோணுச்சு. ஒரு வாரம் ஆஃபீஸுக்கு லீவ் போட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். கவலை ஏதோ பிரச்சனை என்பது மட்டும் புரிய உள்ளே நுழைந்தவனை மௌனமாக பின்தொடர்ந்தார். அம்மா எங்கப்பா? டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸுக்காக ஏற்காடு போயிருக்கா, நாளைக்கு வந்துடுவா. நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, அம்மா இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உங்க அம்மாவுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. அவ செய்கிற தொழில் அப்படி, புனிதமான மருத்துவ தொழிலாச்சே. சரி, நீ என்ன குடிக்கிற, காஃபியா டீயா? இருக்கட்டும்பா, ட்ரெயினை விட்டு இறங்கியதும் காஃபி ஷாப்பில் குடிச்சிட்டு தான் வந்தேன். உட்காருங்கப்பா, உங்ககிட்ட தனிமையில் மனசு விட்டு பேசணும்னு தான் பெங்களூர்லேருந்து வந்தேன். அம்மா வீட்டில் இல்லாததும் நல்லதா போச்சு. புருவத்தை சுருக்கி அவனை பார்த்தார். தெரியாதுப்பா, நீ ஏதோ பிரச்சனையில் இருக்கேன்னு உன் முகபாவமே சொல்லிடுச்சு. என்ன விஷயம்பா? மென்மையாக கேட்கும் அப்பாவை பார்த்தான். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுதுப்பா. நந்தினியை நான் கல்யாணம் பண்ணினது என் வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டேனோன்னு பயமா இருக்குப்பா. மூன்று வருடமாக காதலித்து ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு இவளைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று திடமாக முடிவு செய்து அவன் விருப்பப்படிதானே நந்தினியின் கழுத்தில் தாலி கட்டினான். திருமணம் முடிந்து ஒரு வருடத்திற்குள் இதென்ன கசப்பான வார்த்தைகள்? புரியாமல் அவனை பார்த்தார். ஆமாம்பா, என்னோட தனித்தன்மையை இழந்துட்டேன்னு தோணுது. எல்லாமே அவ விருப்பப்படிதான் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறா. தானும் சம்பாதிக்கிறோங்கிற திமிரு அவ உடம்புல ஊறி போயிருக்குது. வெளியே போறது வர்றது சமையல் எல்லாமே அவ விருப்பம்தான். அது மட்டும் இல்ல, நானும் வேலைக்கு போறவ, நீங்களும் வீட்டில் வேலைகளை பகிர்ந்துக்கணும்னு கட்டாயப்படுத்துறா. அவளோட போராடி தோத்து போயிட்டேனாம்பா. எது பேசினாலும் அது விவாதமாக மாறி சண்டையில் தான் முடியுது. என்னோட ஒத்து போகிற எண்ணம் அவ மனசுல துளி கூட இல்லை. பேசாம நல்லபடியா இரண்டு பேரும் பிரிஞ்சிடுறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. வசந்த், உன் மனசுக்கு பிடித்தவளை தான் உன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நாங்க எந்த காலத்திலும் உன் விருப்பத்துக்கு தடை சொன்னதில்ல. இப்பவும் நான் உனக்கு புத்துமதி சொல்லணும்னு நினைக்கல. இது உன் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்தவங்க சொல்லி அதை சரிப்படுத்த முடியாது. நீ புறப்பட்டு வந்ததும் நல்லதா போச்சு. தனிமைதான் நல்ல விதமாக யோசிக்க வைக்கும். என்னை பொறுத்தவரை உன் மேலையும் நந்தினி மேலையும் எந்த தப்பும் இருக்கிறதா தோணல. எந்த முடிவுக்கும் உடனே வந்துவிடக்கூடாது வசந்த், யோசனை பண்ணி முடிவு பண்ணலாம்.
வசந்த், என்னடா இது, நீ மட்டும் புறப்பட்டு வந்திருக்க, நந்தினியை கூட்டிட்டு வரக்கூடாதா? அவளை பார்த்து நாளாச்சு, வேலை வேலைன்னு உடம்ப கெடுத்துக்கிறாளா? அடுத்த முறை அவசியம் அவளையும் கூட்டிட்டு வாப்பா. மருமகளை பற்றி ரேவதி விசாரிக்க மௌனமாக இருந்தான் வசந்த். இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு லீவு போட்டிருக்கேன். இன்றைய சமையல் உன்னோட special fried rice paneer butter masala, ஓகேவா? கலகலப்பாக பேசும் அம்மாவை பார்த்தான். அம்மா எவ்வளவு நல்லவள், இந்த வயதிலும் சுறுசுறுப்பாக இயங்கி அடுத்தவர் மனம் நோ கோணாமல் பேசும் அம்மா. உன்னிடம் நந்தினியை பிரிய போகிறேன் என்பதை எப்படி சொல்வேன்? மனம் தவித்தது. எங்கே வசந்த், அப்பாவை அரை மணி நேரமாக காணோம். அதற்குள் அங்கு வந்தவர் மனைவியை புன்னகையுடன் ஏறிட்டார். எங்க போனீங்க? இன்னைக்கு நம்ம சமையல் மெனு என்ன தெரியுமா? ம், ஃப்ரைட் ரைஸ் செய்ய போற. அம்மாவும் பிள்ளையும் பேசிட்டு இருக்கட்டுமேனு நான் தான் ஃப்ரிட்ஜிலிருந்து காய்கறிகள் எடுத்து வெட்டி வச்சுட்டு வந்தேன். உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நானே உங்ககிட்ட இந்த உதவி கேட்கணும்னு நினைச்சேன். என் மனதில் இருப்பதை புரிஞ்ச மாதிரி உடனே செஞ்சிட்டீங்க. அம்மாவும் அப்பாவும் இப்படி அந்யோன்யமாக பேசிக்கொள்வது மனதுக்கு எவ்வளவு இதமாக இருக்கு. எனக்கும் நந்தினிக்கும் ஏன் இந்த ஈடுபாடு இல்லாமல் போய்விட்டது? சாயந்தரம் அப்பா வாக்கிங் சென்றிருக்க தோட்டத்தில் அம்மாவுடன் காற்றாட அங்கிருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான். மகனை பார்த்து புன்னகைத்தவள், சொல்லு வசந்த், அப்புறம் உன் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு? நந்தினி என்ன சொல்றா? நான் ஒரு பைத்தியம். மூணு வருஷமா ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கும்னு எனக்கு தெரியும். தேவையில்லாமல் கேட்கிறேன். அது சரி, நீ மட்டும் வந்ததுக்கு நந்தினியையும் கூட்டிட்டு வந்திருந்தா மனசுக்கு நிறைவா இருந்திருக்கும். அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அப்பாவை பத்தி நீ என்ன நினைக்கிற? முப்பது வருஷ தாம்பத்தியத்தில் உனக்கு முழு நிறைவு கிடைச்சிருக்காமா? மகனை விழிகளகல பார்த்த ரேவதி, அப்பாவை பத்தி தெரிஞ்சும் இப்படி ஒரு கேள்வி எப்படி உன் மனசில் வந்தது? என்னை பார்த்தா நிறைவா வாழற மாதிரி தெரியலையா? அதுக்கில்லம்மா, உங்க இளமை கால வாழ்க்கை எனக்கு தெரியாதில்லையா? அந்த காலத்தில் நடந்த சில சம்பவங்கள், மனசுக்கு நெருடலான விஷயங்கள், ஒருத்தொருத்தர் கருத்து வேறுபாடு, இப்படி எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்ததா? அப்பா உன்கிட்ட எப்படி நடந்துகிட்டாருன்னு ஒரு ஆர்வத்தில் கேட்டேன். புரியுது வசந்த், உனக்கு தெரியாத சில விஷயங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும்னு நினைக்கிற. அதையெல்லாம் எப்படி சமாளிச்சேன்னு கேட்க வர, அப்படிதானே? அந்த விஷயத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்ச வசந்த். உன் அப்பா மாதிரி ஒருத்தர் கணவனாக கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். எனக்கு கல்யாணமானப்ப பதினெட்டு வயசு. எனக்கு படிப்பின் மேல் இருக்கிற ஆர்வத்தை பார்த்து உன் அப்பா தான் என்னை மெடிக்கல் காலேஜில் சேர்த்து படிக்க வச்சார். என் முன்னேற்றத்தை பார்த்து உண்மையில் சந்தோஷப்பட்டார். கடைசி வருடம் படிப்பும் முடியும் சமயம் நீ பிறந்த. உன்னை நான் வளர்த்தேன்னு சொல்றதை விட இரவு பகலாக கண் விழிச்சு அவர்தான் உன்னை வளர்த்தார்னு சொல்லணும். ரேவதி, நீ ராத்திரியில் கண் முழிக்க வேண்டாம். குழந்தை அழுதா நான் பார்த்துக்கிறேன். படிச்சுட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு சிரமப்படாத. ராத்திரியில நல்ல தூக்கம் இல்லாட்டி உடம்பு கெட்டுடும். நீ ரெஸ்டடு ரேவதி என்பார்.
உங்கள் அப்பாவின் அன்பான வார்த்தைகள் எனக்கு நிறைய தைரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்துச்சு. இன்னைக்கு சொசைட்டியில் நான் ஒரு நல்ல டாக்டர்னு பேர் வாங்கினதுக்கு காரணம் உங்கள் அப்பா தான். கணவன் மனைவிங்கிறது வெறும் மூணு முடிச்சில் ஏற்படுற பந்தம் மட்டும் இல்லைப்பா, அதையும் தாண்டி உள்ளுணர்வோடு ஒருத்தரை ஒருத்தர் மனசார ஏற்றுக்கணும். அவரவர் நிறை குறைகளோடு வாழ்றது தான் உண்மையான தாம்பத்தியம். நீ நாலு வயசு சிறுவனாக இருந்தபோது ஆஃபீஸில் நடந்த கையாடலில் வேண்டாதவங்க உங்கள் அப்பாவையும் இழுத்து விட ஒரு வருஷம் வேலை இழந்து அவர் வீட்டில் இருந்தப்ப என் சேலை துணிமணி கூட துவைச்சு போட்டிருக்காரு தெரியுமா? இங்கே பாரு ரேவதி, இந்த கேஸில் என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபணமாயிட்டா திரும்ப நான் வேலைக்கு போக தான் போகிறேன். அது வரைக்கும் உனக்கு உதவியாக இருப்பதில் எனக்கு சந்தோஷம்தான் என்பார். இன்னைக்கு வரைக்கும் உங்கள் அப்பாவோடு சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனைவிங்கிறவ தனக்கு இசைவாதான் நடக்கணும், தனக்கு அடங்கி நடந்து தன்னோட எண்ணங்களை தான் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் என்னோட திறமைகளை ஊக்குவிச்சார். தான் ஒரு சாதாரண வேலையில் இருந்தாலும் என்னை உயர்வான இடத்தில் வச்சு பார்த்து பெருமைப்படுறாரே, அந்த நல்ல மனசுக்கு நான் காலம் முழுவதும் சேவை செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்ப்பா. குரல் நெகிழ பேசும் அம்மாவை பார்த்தான். வசந்த் இங்கே வா. ஃபோனில் நந்தினி இருக்கா. ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லையாம், ஆஃபீஸுக்கு போகாம வீட்டில் தான் இருக்காளாம். நான் தான் தனியாக இருக்காளேன்னு ஃபோன் பண்ணி பேசினேன். நீயும் ரெண்டு வார்த்தை பேசிடு. ரேவதி அழைக்க ஃபோனை வாங்கி, என்ன உடம்பு சரியில்லையா? ஆமாம், காய்ச்சல் அதிகம் இருக்கு, மாத்திரை போட்டுட்டு வீட்டில் இருக்கேன். நீங்கள் தான் நான் எப்படி போனால் என்னன்னு விட்டுட்டு போயிட்டீங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்தா அதுவே எனக்கு பெரிய பலம்னு உங்களை பிரிஞ்சு இருக்கிற இந்த சமயத்தில் தான் தோணுது. நானும் வார்த்தைகளாலே உங்களை நிறைய காயப்படுத்தி இருக்கேன். உங்ககிட்டே நான் அன்பை காட்டுறதை விட ஆத்திரத்தை அதிகம் காட்டினாலே தான் உங்கள் மனசிலிருந்து விலகிட்டு வரேன்னு என் தனிமை எனக்கு புரிய வச்சிடுச்சுங்க. நீங்கள் நீங்கள் எப்போ வரீங்க? குரல் தழுதழுக்க நந்தினி பேச உள்ளுக்குள் உடைந்து போனான் வசந்த். நானும் ஈகோ பார்த்து நந்தினி விஷயத்தில் கடுமையாக தான் நடந்துட்டிருக்கிறேன். அம்மா சொன்னது போல் அவரவர் நிறை குறைகளோடு மனசார ஏத்துக்கிறது தான் உண்மையான தாம்பத்தியம். நானா நீயாங்கிற போட்டிக்கே இதில் இடமில்லை. இப்படி ஒரு அம்மா அப்பாவுக்கு மகனாக பிறந்த நானா இப்படி நடந்து கொள்கிறேன்? என்னங்க பேச்சையே காணோம், இன்னும் என் மேலே இருக்கிற கோபம் குறையலையா? சாரிங்க, அதெல்லாம் இல்லை நந்தினி. இன்னைக்கு ஈவினிங்கே ஃப்ளைட் பிடிச்சு ராத்திரிக்குள் அங்கு வந்துடுறேன். Take care. என்றுமில்லாத அன்பும் பாசமும் வழிய பழைய வசந்தாக மகன் பேச அவன் மனதில் ஏற்பட்ட சலனங்களும் சஞ்சலங்களும் மறைந்து விட்டதை புரிந்து கொண்டார் அப்பா. அவன் அருகில் வந்து அன்புடன் அவனை தட்டி கொடுத்தார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ஆரம்பத்தில் புரிதல் இல்லாமல் நிறைய சண்டைகள் வந்துட்டு தான் இருக்குது. அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறதுனால கண்டிப்பாக சண்டை வரதான் செய்யும். அதே சமயத்தில் இந்த அம்மா அப்பாவோட அன்பு கொஞ்சம் பொறாமையாக இருக்குல்ல, இந்த மகனுக்கு புரிய வச்சுட்டாங்க. இந்த கதையோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.